சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த தேதியில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், பண வருவாய் தரும் நாட்களாக நான் இந்த காணொலி வாயிலாக கூறலாம் என்று உள்ளேன். அதன் அடிப்படையில் BHARANI நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று, மூன்று, ஐந்து, ஆறு மற்றும் எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து மற்றும் பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய தேதிகளில் ஆகஸ்ட் மாதத்தில் பண வருவாய் ஈட்டக்கூடிய லாப செயல்களில் ஈடுபட்டும் முதலீடுகளை பெருக்கியும் நீங்கள் செய்யும் தொழிலில் பண வருவாய்க்கான முயற்சிகளை மேற்கொள்வதால் நான் கூறிய மேற்கூறிய தேதிகளில் ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும் அல்லது பணப்புழக்கம் ஏற்படும் வகையில் நீங்கள் லாபகரமாக வெற்றிகரமாக செயல்பட்டு பணத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். நன்றி, வணக்கம்.